ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே, நாம் இன்று காண இருப்பது சென்ற பதிவின் தொடர்ச்சியாகும். அதாவது நாம் குழிக்கணக்கை பார்த்தோம். அந்த குழிக்கணக்கை வைத்துக்கொண்டு நாம் இன்று வரவு பலனை எவ்வாறு கணிப்பது என்று நாம் இன்று காணலாம். அதாவது மொத்த குழியை எட்டில் பெருக்கி பெருக்கு தொகையை பனிரெண்டில் வகுக்க வந்த மீதி வரவு எனப்படும். மீதி இல்லை என்றால் மீதி பனிரெண்டு என்று எடுத்துக்கொண்டு பலன்கள் கணக்காக போடலாம். அதே போன்று நாம் செலவு பலன் காண்பது எப்படி என்று பார்ப்போம். மொத்த குழியை ஒன்பதில் பெருக்கி பெருக்கி வந்த தொகையை பத்தால் வகுக்க வரும் மீதி செலவு என கணிக்கப்படுகிறது. மீதி இல்லை என்றால் பத்து என்ற எண்ணையே நாம் செலவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் சிறப்பான எண்கள் மூன்று, நான்கு, ஆறு, எட்டு, பத்து ஆகும். அதே போன்று நாம் குழியை கொண்டு யோனி பலன்களை காணலாம். மொத்த குழியை மூணால் பெருக்கி பெருக்கி வந்த தொகையை எட்டால் வகுக்க வரும் மீதி யோனி என நாம் கணிக்கலாம். இதன் சிறப்பான யோனிகள் ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு ஆகும். அதே போன்று நாம் வயதை பலனாக எவ்வாறு கணிப்பது என்று நாம் பார்க்கலாம். மொத்த குழியை இருபத்தி ஏழில் பெருக்கி வந்த தொகையை நூறால் வகுக்க மீதி வரும் எண் கட்டிடத்தின் வயது ஆகும். மீதி வரவில்லை என்றால் நாம் நூறையே நாம் வயதாக எடுத்துக்கொள்ளலாம். வயது நாற்பத்தி ஐந்துக்கு மேல் இருப்பது சாலச் சிறந்தது. அதற்கு மேல் இருப்பது அதைவிட சிறந்தது. வணக்கம் அன்பர்களே, நாம் வருகின்ற பதிவிலே மற்ற பலன்களை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இச்சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Manushyalaya Chandrika, சுகமே சூழ்க.